நடிகர் சூர்யா பிறந்த நாள் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கிய ரசிகர்கள் நடிகர் சூர்யா பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் சூர்யா நற்பணி இயக்கம் சார்பாக அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கி கொண்டாடினர் தமிழ் சினிமா துறையில் முன்னணி நடிகர்களில் ஒருவரான நடிகர் சூர்யா இன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் இவருக்கு ரசிகர்கள் திரைத்துறை பிரபலங்கள் அரசியல் தலைவர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள் இந்நிலையில் கோவை தெற்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பாக கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது தொடர்ந்து குழந்தைகளுக்கு புத்தாடை மற்றும் இனிப்பு வகைகள் வழங்கி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள ஒருவருக்கு உதவித்தொகை வழங்கினர் முன்னதாக மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் பகவதி விஜய் உள்ளிட்ட பலர் கோனியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு நடிகர் சூர்யா பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்தனர் மேலும் வடவள்ளி பாரத அன்னை இல்லத்தில் மதிய உணவு கண் பார்வையற்ற இருபத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர் இன்று நமது திரைப்பட நடிகரும் நாயகனுமான திரு சூர்யா அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய நட்பணி மன்றம் சார்பாக கோவை மாவட்டத்தில் திரு சதீஷ் தலைவர் தலைமையில் கிரி ரஜா பகதிராஜ் சூர்யா ஆகிய நிறுவையில் சார்பாக இன்று நமது அரசு மருத்துவமனையில் பிறந்த சுமார் எட்டு குழந்தைகளுக்கு தங்கமோதரும் வெள்ளி காணிக்கையும் அதுபோக ஒரு தாய்மாரருக்கு கண் ஆப்ரேஷனுக்கான ஐயாயிரரூபா ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது உண்மையிலேயே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்று அரசியல் அப்பாற்பட்டு பண்ணக்கூடிய நல்ல காரியத்துக்கு நம்ம எல்லாருமே வழிமொழியணும் இந்த நட்பணி மன்ற சார்பாக பண்ண நிர்வாகிகள் அனைவருக்கும் பிஜேஎம்எம் அமைப்புசாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அரசியல் சார்ந்து விளம்பரத்துக்கு பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில் அரசியல் அப்பாற்பட்டு ஒரு நட்பணி மன்றம் சார்பாக சாதாரண விஷயங்கள் இன்றைக்கி தங்க வைக்கிற விலையில் இந்த தொழிலாளர்களுக்கான பிறப்பிடமான இந்த இடத்துல பண்ணக்கூடிய நிகழ்ச்சிக்கு இந்த நிர்வாகிகளுக்கு பூரா அவங்க பாதம் தொட்டு இந்த தொழிற்சங்க சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னு கேட்டிங்கன்னா இன்று இங்கே இருக்கக்கூடிய இடம்தான் ஒரு தொழிலாளியான குழந்தைக்கான வாழ்வா வாழ்க்கைக்கான முதல் படி அவங்க பிறக்கக்கூடிய இடம் ஏன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் எல்லாருமே இன்றைக்கும் சோர்வடைவாங்க ஏன்னா அதுக்கான பாதுகாப்பு இன்றைக்கி அதுக்கான படிப்பு அதுக்கான கல்யாண செலவு அதுக்கு சோர்வடைஞ்சு இந்த இடத்துல குழந்தை பார்க்கக்கூடிய அவலநிலை இன்றைக்கி எல்லா தொழிலாளிக்கு இருக்குன்னா ஏன்னா தொழிலாளியோடு நாங்கள் இன்றும் சொந்தக்காரங்களாக பயணிச்சிட்ருக்கோம் எங்களுக்கு அவங்களோட வேதனை தெரியும் அந்த இடத்துல தாய்மாமனாக சேர்ந்து இந்த தொழிலாளருக்கான மோதிரம் போட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தின எல்லா சூர்யா நட்பணி மன்ற சகோதரர்களுக்கும் எங்கள் பிஜே வன்பிசாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக மிக நன்றியை இன்னொரு முறை தெரிஞ்சுக்கிறேன் நன்றி வணக்கம் கோவை தெற்கு மாவட்ட சூரியன் தோட மாவட்ட தலைவர் கே சதீஷ்குமார் இன்று அண்ணன் சூரியவன் பிறந்தாளை முன்னிட்டு பல்வேறு நக நலத்திட்ட விதிகள் முன்னெடுத்திருக்கோம் அதன் ஒரு பகுதியாக இன்றைய அரசு பருந்தமனை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைக்கு தங்க எல்லாம் வழங்கியிருக்கும் மற்றும் நிகழ்ச்சி நிலையாக எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களை இந்த விழாவை சிறப்பி சிறப்பித்த அண்ணன் புவனேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருந்த நிர்வாகிகள் அவர்களுக்கும் தெற்கு மாவட்ட சூரிய நட்படிக்கின் சார்பாக மனதார நன்றியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்